கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவன், பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிறவர். ஆனபடினாலே இந்த உலக வாழ்க்கையில தேவன் நம்மை மாற்றி அமைப்பதற்காக குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் மூலமாக மீட்கப்பட்ட கூட்டம் அவரோடு கூட அவருக்கு பின் சென்றது. அவருக்கு பின் சென்ற கூட்டம் அவரை சார்ந்து அவரையே பற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்கிற பெயரை மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் அவர் என்ன செய்கிறார்னா கொடுக்கிறார். இப்ப இந்த சீசர்கள் எல்லாரும் இயேசுவோடு கூட இருந்து பன்னெண்டு சீசர்கள் இருந்தாலும் தேவன் தனக்கு விசேஷித்த மூன்று சீசர்களை அவர் தெரிந்து கொண்டார். அந்த மூன்று பேர் யாருன்னு கேட்டா பேதுரு, யோவான், யாக்கோபு. எவ்விரு வீட்டுக்கு போய் அந்த பிள்ளையை குணமாக்கும் பொழுதும் இந்த மூணு பேரும் தான் இருந்தாங்க. விடுவிக்கும் பொழுதும் இவர்கள் தனித்து ஜெபிக்கும் பொழுதும் அவர்கள் போவாங்க. ஆனால எங்கெல்லாம் ஒரு பர்சனலா ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்க இயேசு இந்த மூன்று சீசர்களையும் கூட்டு போவார், மூன்று அப்போஸ்தலரையும் கூட்டு போவார். அப்படி ஒரு நாள் இவர் வந்து ஒரு மலையின் மேல் ஏறுறார். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள்.
பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் ஒரு மலைக்கு ஏறுகிறார். இதுக்கு பேரு மறுரூப மலைன்னு நம்ம சொல்றோம். மலை மறுரூபம் இல்லை, கர்த்தர் அங்க போனதுனால, கர்த்தருடைய மேகம் இறங்கினதுனால அங்க இருந்து பரலோகத்திலிருந்து ஒரு ஒளி இறங்கி வருகிறது. அந்த ஒளியினுடைய வெளிச்சத்துல எந்த வண்ணானாலும் வெளுக்கப்படாதபடிக்கு ஒரு வஸ்திரம் மகிமையாய் தோன்றுகிறது. நம்ம அதாவது இயேசு கிறிஸ்து கழுதையில ஏறி போனதுனால கழுதை கழுதைக்கு மரியாதை தான். கழுதை முக்கியம் அல்ல, இயேசு தான் முக்கியம்.
மேல் வீட்டறையில் பந்தி இருந்தார்ல, அந்த பந்தி இருந்த இடம் முக்கியம் அல்ல, அவர் தான் முக்கியம். அதனால எங்க அந்த மறுரூப மலை தான். ஆனா இவர் வந்தனால மறுரூப மலை. இப்ப நீங்க சாதாரண மனுஷன்தான், உங்களுக்குள்ள இயேசு வந்தா நீங்களும் மறுரூப சாயலா மாறலாம், மகிமையின் சாயலா மாறலாம். அதுக்கு தான் இந்த வெளிப்பாடுகள். இயேசு ஒருவருக்குள்ள வரும் பொழுது அவங்க என்னவா மாறுறாங்க? முதல்ல மகிமையா மாறுறாங்க, போக போக மறுரூபமா மாறுறாங்க. மகிமை உங்க மேல வந்து அமர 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 நீங்க பிரகாசமாய் மாறுவீர்கள். உடனே பேதுரு சொல்றான், ஆண்டவரே நாம் இங்கே இருப்பது நல்லது, உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போட்டு இங்கே இருப்போம் அப்படின்னு. அப்படி அல்லப்பா, நாம இங்க தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தில் இருந்து கொண்டு இந்த பிரசன்னத்தோடு ஊருக்குள்ள போய் அசுத்தாவிகளை துரத்தணும், பிசாசுடைய கட்டுகளை உடைக்கணும், தேசத்தில் இருக்கிற ஜனங்களை தேவன் பக்கமாய் திருப்பணும். அதுதான் நம்முடைய ஊழியத்துடைய பிரதான நோக்கம். அதற்காகத்தான் இங்க வந்தோம். நாம ஜெபிக்க ஜெபிக்க அந்த மகிமை மாறுங்க, சாயல் மாறும், மறுரூப சாயல் உண்டாகும். அங்கே கர்த்தர் சொல்றாரு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், இயேசுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். அதான் அப்பப்போ தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், அப்போஸ்தலராக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கிற பரிசுத்தவான்களாக இருக்கட்டும், அந்த மகிமையின் சாயலை வெளிப்படுத்துகிறார். நீங்களும் அந்த மகிமையின் சாயலுக்குள்ளே வர வேண்டும் என்றுதான் இந்த காணொலி உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறோம். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இயேசுவானவர் அந்த மலையின் மேல் ஏறின பொழுது அந்த மகிமை உள்ள மேகம் இறங்கினதினாலே அந்த இடமெல்லாம் மகிமையாய் மாறினது போல, நீர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும், மகிமை தங்கும், பிரசன்னம் தங்கும். ஆண்டவரே, தேவ சத்தத்தை கேட்கணும். இயேசு கேட்டாரே, மோசே கேட்டாரே, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கேட்டாங்களே அந்த சத்தத்தை. இனி உள்ள காலங்களில், இப்பொழுது இருக்கிற காலங்களில் மக்கள் கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் பெருக பண்ண வேண்டும் என்று நிறைவுள்ள கர்த்தர் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.